கரூர் துயர சம்பவம் சம்பந்தமாக விதி ஐம்பத்தி அஞ்சின் கீழ் நேற்று நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராகிய நானும் துணைத் தலைவராகிய சதாசிவமும் கொறடாவாகிய சிவகுமாரும் மூன்று பேரும் கவன ஈர்ப்பு கொடுத்தோம் சபாநாயகரிடம். ஆனால் இன்று அனைத்து கட்சிகளையும் அழைத்து அந்த ஐம்பத்தஞ்சு விதியின் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பேச வாய்ப்பு வழங்கிய பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய எங்களுக்கு பேச வாய்ப்பு வழங்க மறுத்துவிட்டார்கள். நாங்கள் தொடர்ந்து எங்கள் கருத்துக்களையும் அந்த கரூர் துயர சம்பவத்தினுடைய கருத்துக்களை வெளியிடுவதற்கு பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் நான் வெளிநடப்பு செய்தோம். ஏனென்றால் தமிழகத்தில் பெரிய ஒரு துயர சம்பவம் கரூரில் நடைபெற்ற அந்த நாற்பத்தி ஒரு உயிர் இழப்பு, அப்பாவி மக்கள் எல்லோரும் வருத்தம் வருந்துகிறோம். எங்கள் கட்சியினுடைய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் ஆறுதல் கூறினார். ஆறுதல் கூறியது மட்டுமல்லாமல் இந்த முழு விசாரணை தமிழக அரசு மட்டுமல்ல சிபிஐ விசாரணை வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அந்த அடிப்படையில் இப்பொழுது சிபிஐ விசாரணையை நாங்கள் வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அதிகமான கூட்டும் கூடும் கூட்டங்களில் தமிழக உளவுத்துறை காவல் அலுவலர்கள் சரியான நடவடிக்கை எடுத்தால் இந்த இது போன்ற சம்பவம் நடைபெற்று இருக்காது. ஏனென்றால் ஒரு தமிழக அரசாங்கமானது ஒவ்வொரு குடிமகனுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் சட்டத்தின் அடிப்படையில். அந்த அடிப்படையில் பாதுகாப்பு வழங்க பாதுகாப்பு வழங்கியிருந்தால் இந்த இழப்பு ஏற்பட்டிருக்காது. தயவுசெய்து இனிமேலாவது அரசாங்கம் எதிர்க்கட்சிகளாகட்டும் மற்ற மக்கள் கூடும் இடங்களாக முழுமையான பாதுகாப்பு வழங்கி அப்பாவி மக்கள் பாதிக்க பாதிக்கப்படக்கூடாது, இந்த உயிரிழப்பு ஏற்படக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் அந்த அப்பாவி மக்கள் உயிரிழந்த அப்பாவி மக்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தமிழக அரசு பொறுப்பேற்று ஐம்பது லட்ச ரூபாய் நிதியும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று எங்களுடைய பாமக தலைவர் அன்புமணி கோரிக்கை. நாங்களும் அந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைத்து கொண்டு இருக்கிறோம். தமிழக அரசு விரைவாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஏதோ ஒரு கட்சியையும் ஒரு நடிகரையும் சார்ந்தது அல்ல, தமிழகத்தினுடைய சாதாரண சாதாரண மக்கள், பொதுமக்கள், அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொரு குடும்பமும் இப்பொழுது மீளா துயரத்தில் உள்ளது. அந்த குடும்ப வாழ்க்கை உயர்வதற்கு தமிழக அரசு விரைவான நடவடிக்கை எடுத்து அந்த பத்து லட்சம் போதாது, ஐம்பது லட்சம் நிதியும் அரசு வேலையும் வழங்க வேண்டும் இந்த நேரத்தில் நான் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க நேற்றும் அஹ், போராட்டம் நடத்தியிருந்தோம். இன்னும் சபாநாயகரை சந்திச்சு ஏதோன்னு சொல்லியிருக்கோமா?
ஆமாம் ஆமாம் அது நேற்று நாங்கள் தொடர்ந்து, ஏன்னா எங்கள் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவர் சட்டமன்ற குழு தலைவராக என்னையும் துணைத் தலைவர் சதாசிவம் கொறடாவையும் நியமித்து கடிதம் கொடுக்கப்பட்டு ஒரு மாதம் ஆகி அந்த மாண்புமிகு பேரவைத் தலைவர் நட எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. நேற்று நாங்கள் சந்தித்து பேசினோம். அவர் உடனடியாக நாங்கள் அவை முன்னவரை கலந்து ஆலோசனை பரிசீலனை செய்து இன்று அறிவிப்பதாக கூறினார். ஆனால் இன்று காலையும் நாங்கள் சட்டமன்றம் துவங்க முன்பே எழுந்து கோரிக்கை வைக்கும் பொழுது நாங்கள் ஜீரோ அவரில் பின்னாடி பேசுகிறோங்க உட்காருன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் மீண்டும் நாங்கள் இதுன்றோம். ஆனால் தொடர்ந்து அவர்கள் அந்த கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை. பரிசீலனையில் உள்ளதாகவே இப்போ மாண்புமிகு அவை முன்னவரும் சபாநாயகர் கலந்து பேசி ஆலோசனை செய்வதாக கூறினார் சட்டமன்றத்தில். தவறானதான், அது தவறான கருத்து தான்.
தவறான கருத்து தான்.
உண்மையான கருத்து அரசு அலுவலர் டிஜிபி என்ன சொல்ல அதுதான் உண்மையான கருத்து. ஏன்னா காவல் காவல்துறை ஆணை அவங்க தான் வழங்கினது. ஏனென்றால் அரசாங்கம் ஆளுங்கட்சியை கூட்டம் போட்டால் அதிகமான காவலர்களும் அதிகமான பாதுகாப்பு இருக்குது. எதிர்கட்சிக்கு முறையான பாதுகாப்பு பொதுவாக வழங்குவதில்லை. எல்லோருக்கும் நார்மலாக நடக்கிற விஷயம் அது. அதனால் பொதுமக்கள் எங்கு யாராரும் ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி பார்க்கக்கூடாது. அனைத்து மக்களுக்கும் பொதுவான அரசாங்கமாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.